Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு டைலர் ஆயாச்சு. இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து தலகாணி உரை தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அச்சு அசல் ஒரு இன்ச்சு குறைவாக இருக்கக்கூடாது, ஒரு இன்ச் கூட இருக்கக்கூடாது. நம்ம கரெக்டாக பெர்ஃபெக்டாக அவங்க என்ன அளவு கொடுத்தாங்களோ அதே அளவில் நம்ம தைச்சி கொடுக்கணும். அப்போ தான் நம்ம டைலர்னு அவங்க ஏற்றுக்குவாங்க. இப்போ ஒரு மனுஷங்களுக்கு அளவு எடுத்தால், எந்த ட்ரெஸ் அளவு எடுத்தாலும் சரி, நீளம் எப்படி எடுக்கிறது, அகலம் எப்படி எடுக்கிறதுங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ வந்து இது உயிரில்லாத பொருள், இதுக்கு எப்படி நீளம் எடுக்கிறது அகலம் எடுக்கிறது அப்படின்னா, நமக்கு ஹைட்டாக இருக்க பகுதியை நம்ம உயரம்னு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஹைட்டான பகுதியை நம்ம உயரம்னு வச்சுக்கலாம். இந்த குறுகலாக இருக்கிற பகுதியை நம்ம அகலம்னு வச்சுக்கலாம். சரியா? நமக்கு வந்து நீளம் அகலம் ரெண்டும் தான் எந்த ட்ரெஸ்ஸுக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு தேவை. அதுக்கப்புறம்தான் வளைவு அந்த மாதிரிலாம் போடுவோம். இப்போ நம்ம வந்து பர்ஃபெக்டாக அளவு எடுக்கிறது எப்படின்னு கற்றுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஹைட் எடுக்கிறோம். 24.5 இன்ச் இருக்குது. பாருங்கள், 24.5 இன்ச் இருக்குது. இந்த 24.5 இன்ச்சில் நமக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே இங்கே பாருங்கள், மேலே நம்ம 1.5 இன்ச்சு கிட்ட நம்ம மடக்கி அடிப்போம். அதெல்லாமல் கீழே ஒரு அரை இன்ச்சு கிட்டால தப்போம். அப்போ ஆக மொத்தம் 2 இன்ச்சு நமக்கு தேவை. தலகாணி உரையை பொறுத்த வரைக்கும் நீளமும் அகலமும் இருந்தால் மட்டுமே போதும். இப்போ வந்து ஹைட்டு வந்து நம்ம 24.5 இன்ச் இருந்துச்சு. நம்ம ப்ளஸ் 2 இன்ச்சு சேர்த்தி 26.5 இன்ச்சு குறிச்சிக்கலாம். ரெண்டாவது நம்ம அகலம் பார்க்கலாம். பாருங்கள், 17.5 இன்ச் இருக்குது. 17.5 இன்ச் இருக்குது. நம்ம தையலுக்கும் சேர்த்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் விட்டுக்கலாம். அப்போ 18. நம்ம அகலத்தில் வந்து 18 இன்ச் எடுத்தோம் அப்படின்னா இது அப்படியே டபுளாக எடுக்கணும். 36 இன்ச் நமக்கு தேவை. நான் ஒரு பகுதியை மட்டும் எழுதுகிறேன். அகலம் நமக்கு 18 இன்ச் தேவை. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைட்டு 26.5, அகலம் வந்து 18.
நீங்கள் உங்களோட தலகாணி உரையில் என்ன அளவு வருதோ அதை குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம துணியில் போட்டு வெட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அகலத்துக்கு குறிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், 18 18 36 இன்ச் நமக்கு தேவை. பாருங்கள், அந்த 36 இன்ச் எடுத்து நம்ம நேராக கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், மடக்கி போட்டுக்கலாம். மடக்கி போட்டுட்டு ஹைட் நமக்கு 26.5 இன்ச் தேவை, அகலம் நமக்கு 18 இன்ச் தேவை. பாருங்கள், கரெக்டாக நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம தலையணை நாடாவுக்கு ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு, 1.25 அல்லது 1.5 இன்ச் அளவுக்கு வச்சு நீளமாக கட் பண்ணிக்கணும். அது நம்ம தலகாணி உரையில் வந்து ஒரு 8 அல்லது 9 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். இப்போ நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நாடா தைச்சிடலாம். பாருங்கள், நாடாவை இந்த பக்கம் ஒரு மடக்கு, அந்த பக்கம் ஒரு மடக்கு மடக்கி, மறுபடியும் இன்னொரு மடக்கு மடக்கி நாடாவை தைச்சிக்கலாம். அவ்வளோதான், நாடா தைச்சாச்சு. இப்போ நம்ம தலகாணி உரையை எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தலகாணி உரையில் மேல் பகுதி கீழ்ப்பகுதி எந்த பகுதியை வேணாலும் நம்ம மடக்கி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு, அப்புறம் ரெண்டாவது ஒரு மடக்கு மடக்கி நீளமாக நம்ம அடிச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கர்ச்சீஃப் அடித்து ஒரே டைமில் 2 தடவை மடக்கிற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் ஆயிருக்கணும், சரியா? மேலே மடக்கினதுக்கப்புறமா அதை ரெண்டாக மடக்கி நம்ம சைடில் தைக்க போகிறோம். பாருங்கள், சைடில் தையல் போட போகிறோம். சைடில் தையல் போட்டு அப்படி டேர்ன் பண்ணி மறுபடியும் பாருங்கள் இந்த பக்கம் அடிக்க போகிறோம். அப்படியே டேர்ன் பண்ணி கீழ்ப்பகுதியை நம்ம க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். நான் 2 தையல் போட்டுக்கிட்டேன், நீங்களும் தேவைன்னா 2 தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தையல் போட்டதுக்கப்புறமா தலகாணி உரையை திருப்பிக்கலாம். திருப்பினதுக்கப்புறமா அந்த இதை நாலாக மடிச்சுக்கோங்க. பாருங்கள், நாலாக மடிச்சுக்கலாம். அந்த தையல் பகுதி வந்து சைடில் இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு டேப்பில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம்.
பாருங்கள், 8.5 இன்ச் இருக்குது. பாருங்கள், 8.5 இன்ச் இருக்குது. 8.5ல் பாதி 4.25. 4.25 வச்சிங்கன்னா கோணையாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து அதுலேயும் ஒரு 3/4 இன்ச் குறைச்சி 3.5 இன்ச் அப்படிங்கிற இடத்துல குறிச்சிக்கோங்க. குறிக்கிறது உங்களுக்கு கரெக்டான அளவு கண்ணுக்கு தெரியல, ஆனால் நீங்கள் வந்து 3.5 மட்டும் எடுங்க. அப்போ தான் பக்கம் பக்கமாக இருக்கும். நாடா உங்களுக்கு பக்கம் பக்கமாக நெருக்கமாக இருக்கும். நாடா பாருங்கள், 8 இன்ச் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த நாடாவை வச்சு 2-3 தடவை நம்ம அடிச்சுக்கணும். எனக்கு ரிவர்ஸ் தையல் தெரியுங்கிறதுனால நான் ரிவர்ஸில் அடிச்சிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அடிக்கணும். உங்களுக்கு தெரியலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பாக்ஸ் மாதிரி சுற்றி சுற்றி சதுரமாக ஒரு 2-3 டைம் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாடா அதில் கலடாமல் நின்றுக்கும். தலகாணி உரைக்கு இவ்வளோ விளக்கமா அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். பிகினர்ஸ் ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். அவ்வளோதான், தலகாணி உரை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.